Annamalai Sellur Raju, Sellur ராஜுக்கு இவ்வளவு அறிவு இருக்கா அப்படின்றத விட செல்லூர் ராஜெல்லாம் இப்படிலாம் பேசுவாரா அப்படின்றது பெரிய ஆச்சரியமாச்சுன்னு அதிமுகவில் வந்து யாரையும் வந்து பாஜக பற்றி பேச மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொன்ன பட்சத்தில் நேற்றைக்கு செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு பலத்த அடியை அண்ணாமலைக்கு கொடுத்திருக்கிறார். அது என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவிபேட், இந்த விவிபேட்டில் உச்சநீதிமன்றம் பெரிய ஏமாற்றத்தை எதிர்கட்சியினருக்கு கொடுத்திருக்கிறது. ஏன் அப்படின்னா விவிபேட்டில் இவங்க குளறுபடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து ஒரு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறாங்க. மூணு விதமான கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை subscribe பண்ணோம்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் வீடியோவை ஒரு சின்ன விஷயமா என்னால் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தமிழகத்தில், தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பேசப்பட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக பிரிவு. இந்த பிரிவில் பிரிஞ்சு வந்துட்டாங்க. சரி, அதிமுக தரப்புலேருந்து யாரும் மோடியையோ அங்கே இருக்கக்கூடிய பாஜக விமர்சிக்கல. கடுமையான விமர்சிக்க வேண்டிய செயல்கள் ஆயிரம் இருக்கு. ஆனால் எதையுமே எடப்பாடியோ எடப்பாடி சம்பந்தப்பட்ட ஆட்களும் யாரையும் விமர்சிக்காம அதை நைஸாக கடந்து போகக்கூடிய காட்சி நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதை தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய உரையில எங்கேயாவது விமர்சிக்கிறாரா, கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி சொல்லிக்கிட்டு இருந்த இந்த தருணத்துல செல்லூர் ராஜு அவர்களை ஒரே போடா போட்டு உடைத்திருக்கிறாப்புல ஒரு பிரஸ் மீட்ல. இந்த மாதிரி செல்லூர் ராஜு அதிமுகவினுடைய அமைச்சர்கள் பேசுவது மிகப்பெரிய ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு பாஜக நான் தான் பெரிய கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நாங்க தான், எங்களை எல்லாமே நீங்க வரக்கூடாது அப்படின்றதுல அதிமுக என்னைக்குமே அந்த இடத்த விட்டு கொடுத்துடக்கூடாதுன்றது பல அரசியல் விமர்சகர்களோட ஒரு இதாக இருக்கு. ஏன்னா பாஜக இங்கே வந்துருச்சு அப்படின்னா அடுத்தது எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்குவாங்க, எம்எல்ஏக்கு விலைக்கு வாங்கி மீண்டும் தமிழ்நாட்டை ஆட்சி பிடித்து தமிழ்நாட்டை மணிப்பூரை போன்று இன்னும் ஏனைய மாநிலங்களை போன்று இந்துத்துவ நாடாக மாற்ற மிக மிக முயற்சி செய்வார்கள். அப்போ இப்ப இப்பேற்பட்ட பெரியார் இன்னும் பெரிய பெரிய ஆளுமைகள் அவ்வளவு க கஷ்டப்பட்டது இதுக்காகத்தான். ஸோ இந்த நாடு இந்துத்துவா மாறிடுன்ற பல தலைவர்கள் பல மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஆனால் தக்க நேரத்துல பதிலடி கொடுக்குற மாதிரி செல்லூர் ராஜு அவர்கள் நேற்றைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாப்புல. ஏன்னா இந்த ஒரு லட்ச வேட்பாளர்கள் வாக்கு வித்தியாசம் குறைஞ்சுன்னு சொன்னாங்கல்ல, அண்ணாமலை ஒரு கோமாளித்தனமா ஒரு இதை பேட்டி ஒன்று கொடுத்துட்டு ஒரு போராட்டத்தை நடத்த சொன்னார்ல, கையில மையோடு எல்லாரும் போய் வந்து இது பண்ணாங்கல்ல, அந்த தருணத்துல நேற்று செல்லூர் ராஜுக்கிட்ட அந்த கேள்வி முன்வைக்கப்படுது. அந்த கேள்விக்கான பதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐபிஎஸ் பிடிச்சேன்னு சொல்றாரு, ஒரு என்னென்னமோ பண்றாரு, ஏன் பேசுற ஆடியோவை டேப் பண்றாரு, அவருக்கு அதெல்லாம் தெரிஞ்சவர் இந்த ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசம் குறையுது, இந்த தேர்தல் ஆணையத்துல முறையிடணும், தேர்தல் ஆணையத்துல கேட்கணும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி தடாலடியா ஒரு அடியை அடிச்சிருக்கிறாப்புல செல்லூர் ராஜு அவர்கள். டேப் பண்ண தெரிஞ்ச அண்ணாமலைக்கு, அதாவது இன்னொருத்தவங்களோட பேசிக்கிட்டு பர்சனலா பேசக்கூடிய ஆடியோவை டேப் பண்ண தெரிஞ்ச அண்ணாமலைக்கு ஏன் இதை வந்து இந்த மாதிரி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சரிபார்த்து இதை வந்து தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கணும்னு தெரியாதா அப்படின்ற மாதிரி ஒரு தடாலடியாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார் செல்லூர் ராஜு அவர்கள். எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்க்கல. செல்லூர் ராஜு அவர்கள் ஆத்து மேலே தர்மாக்கோல் போட்டு மூடுற ஒரு சம புத்திசாலி, சம அறிவு உள்ளவர் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் நேற்றைக்கு அவர் பேசிய பேச்சு ஒரு திருப்பு முனையாக அமைந்திருக்கும் அப்படின்றத எடுத்துக்கலாமா அப்படின்ற பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடியோவை டேப் பண்ண தெரிஞ்ச அண்ணாமலைக்கு, கோமாளி அண்ணாமலைக்கு, ஏங்க அண்ணாமலை நீங்கள் பேசாமல் ஐபிஎஸ்ஸாக இருந்தால் கூட காவேரி நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா இப்படி சொல்லிட்டு பேசாமல் இருந்திருக்கலாம். இங்கே வந்துட்டு பொய் மேலே பொய் சொல்லி அதை மாட்டிக்கிட்டு, ஏன்னா எல்லாம் சீனியர் பர்சன் அரசியல் அரசியல்வாதிக்கிட்ட என்னென்னமோ உருட்டுகளை உருட்டி நேற்றுக்கு செந்தில் செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு இதை வந்து பிடித்து, அதாவது எப்படி சொல்லுவாங்க, உடும்பு பிடி பிடிச்சான்னு சொல்லுவாங்க, நேற்று அந்த கேள்வியை பேசியிருக்கிறாப்புல. ஸோ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஏதாவது ஒரு பொய் வழக்கம் போல பொய் சொல்லி அதை மாற்றுவாங்க, பண்ணுவாங்க, போவாங்க, வருவாங்க. இரண்டாம் கட்ட தேர்தலும் முடிஞ்சிருக்கிறது. இரண்டாம் கட்ட தேர்தலில் பெரிய அளவு மோடிக்கு வாக்கு சரிவு ஏற்பட்டதாக பல தகவல்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிராலாம் ஏறக்குறைய ரொம்ப கம்மியான வாக்குப்பதிவு, அறுபத்தி ஒன்பது அறுபது சதவீதத்துக்கு கீழே தான் வாக்குப்பதிவே பண்ண மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மோடி அண்ணாமலை பாட்சா இந்த தேர்தலில் எப்படி பழிக்க போகிறது அப்படின்றத விட, இந்த விவிபேட் இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இந்த விவிபேட் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அந்த ஓட்டர் அந்த விசிட்டிங் பேப்பர் இருக்குல்லையா, ஆடிட்டர் பேப்பர், அந்த பேப்பர் வந்து சரிபார்க்கணும். ஐந்து சதவீதம் மட்டுமல்ல, ஐந்து சதவீதம் தான் சரிபார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் முழுமைக்காக அதை நூறு சதவீதமும் எண்ணப்படணும் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தில் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா மூணு விதமாக மனுக்களை போடப்பட்டிருக்கிறாங்க. ஒன்று, பழைய ஓட்டு முறை, அந்த பேப்பர் ஓட்டு முறைக்கே மாறணும். ரெண்டாவது, நூறு சதவீதமும் விவிபி அந்த விவிபேட்டை வந்து ஓட்டு எண்ணி எண்ணிக்கையில் கொண்டு வரணும். இப்படி ஏ இப்படி மூணு இதுவும் வந்து மனுக்களை தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அந்த மூணு மனுக்களும் உச்சநீதிமன்றத்தால் நேற்றைக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இந்த சதவீதம் தான் என்னணும், அது முழுக்க முழுக்க எண்றதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லி தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய ஏமாற்றம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவை எடுக்க ஆரம்பித்தோம். ஏன் இந்த எதிர்கட்சிகளுக்கு இந்த பயம், எதற்காக இப்போ போயிட்டு இந்த தேர்தல் நேரத்தில் இதை போய் நம்மளுக்கு கொடுக்கணும், மனு அளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் தேர்தல் ஆணையம் நியாயமாக, நேர்மையாக, எந்த மறைமுக தன்மையும் இல்லாமல் செயல்பட்ட இந்த தேர்தல் ஆணையம் இந்த முறை சில ஆட்களுக்காக ஃபேவரட்டாக இந்த ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்கிறது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் மோடி அமித்ஷா அவர்களுக்கு வடதும் இடதுமாக மோடியினுடைய தேவைகளுக்காக தான் ஏழு கட்ட தேர்தல். எதுக்கு ஏழு கட்ட தேர்தல்? கர்நாடகாவில் மொத்தமே இருபது தொகுதி தான் இருக்குன்றாங்க. ஆனால் அதில் பத்து தொகுதிக்கு தான், பதினாலு தொகுதி தான் இப்போ தேர்தல் நடந்திருக்கான். மீதம் ஆறு தொகுதிக்கு அடுத்த கட்டமாக தேர்தல் நடக்கும்ன்றாங்க. இது எந்த மாதிரியான தமிழ்நாடு நோக்கி சென்றுகிட்டு இருக்கு அப்படின்றது நம்மளால புரிஞ்சிக்கவே முடியல. ஸோ மக்களாகிய நம்ம தான் இது தெளிந்து முடிவெடுக்கணும். இந்த விவிபேட் அப்படின்ற விஷ விஷயம் வந்து நூறு சதவீதம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஆயிரத்தி அறநூறு அந்த பிரிண்ட் மட்டும் தான் ஏழு செகண்ட் இருக்குல்ல, அந்த பிரிண்ட் மட்டும் ஆயிரத்தி அறநூறு ஓட்டு வந்து உள்ளே விழுகுமா. மீண்டும் அதை மாற்றணும்னா தேர்தல் அதிகாரிக்கு தான் முழுக்க முழுக்க உரிமை இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். தேர்தல் ஆணையத்தில் நம்பிக்கை இழந்த தருணத்தினால தான் எதிர்கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் மனு போய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இது சரிபார்க்கணும், நூறு சதவீதம் எண்ணணும், ஏன்னா இதில் வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கைத்தனமாக இருக்குது, தேர்தல் ஆணையம் வந்து நம்பகத்தனமாக இல்லை, மோடி அவர்களுக்கு ஆதரவாக ஆதரவாக என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்களை சொல்கிறாங்க. முதல் கட்டமாக தமிழ்நாட்டிற்கு ஓட்டு வந்ததுக்கு காரணம் தமிழ்நாட்டில் வந்து மோடி வந்திருக்காரு, மோடி அலையை சொன்னாங்களா, மோடி அலை ஒர்க் ஆகணும் அப்படி இப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அது எதற்குமே இங்கே வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் அண்ணாமலை அவர்கள் ஒரு லட்சம் ஓட்டை திருடிட்டாங்க, ஒரு லட்சம் ஓட்டாளர்களை தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புருடா விட்டது. தொடர்ந்து விவிபேட்டில் எதிர்கட்சிகளுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் ஆனால் இத்தனை நாள் வரைக்கும் ஜெயிச்சாங்களே அப்படின்னா இப்போ வரக்கூடிய தேர்தல் மோடியினுடைய அந்த ப்ரிஸ்டேஜ் ப்ராப்ளம், மூணாவது முறையும் எப்படியாவது வந்துடணும், மூணாவது முறையும் இந்திய நாட்டை ஆட்சி செஞ்சே ஆகணும், பாஜக இன்னும் கோல் ஊன்றி நிற்கணும், இன்னும் எத்தனை பணத்தை இன்னும் எத்தனை அதிகாரத்தை தன்னுடைய நண்பர்களுக்கு வாரி வழங்கணும் அப்படின்ற மாதிரி தான் மிக தெளிவாக இந்த தேர்தலில் போட்டிடுறாங்க. ஸோ அவங்க ஜெயிப்பதற்காக என்ன வேணா எப்படி வேணா யாருக்கு வேணா பண்ணுவாங்க அப்படின்றது மிக மிக தெளிவான ஒரு விஷயம். ஸோ விவிபேட்டில் இருந்த அந்த முழு நம்பிக்கை உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுக்கும்னு எதிர்பார்த்த தருணத்தில் ஒரு ஏமாற்றத்தை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது, கொடுத்திருக்கிறது. ஸோ இது எந்த வகையில் ஜூன் நாலாம் தேதி தெரிஞ்சிடும். விவிபேட் முறை, இந்த ஓட்டு மிஷின் முறை வந்து ஜூன் நாலாம் தேதி அந்த ஒப்புகை சீட்டு முறை வந்து தெரியப்படும். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்த பார்ப்போம். விவிபேட்டினுடைய இந்த எதிர்கட்சியினுடைய சந்தேகம் ஜூன் நாலு அன்று வெளிப்படும் அப்படின்னு நம்ம முழுசாக நம்பலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றத வரக்கூடிய நாட்களில் பொறுத்து இருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள்ட்ட வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.